ஏற்கனவே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய யூடியூபர் இர்ஃபான் ரம்ஜான் பண்டிகையன்று ஏழைகளுக்கு உதவுவதாக தனது மனைவியோடு காரில் சென்றுள்ளார். அப்போது இருவரும் காரை விட்டு இறங்காமல் உள்ளே இருந்தவாறே பணம், லுங்கி, புடவைகளை எடுத்துக் கொடுக்க அதனை வறுமையில் தவித்தவர்கள் கிடைக்குமோ கிடைக்காதோ என ஆவலோடு வாங்கிச் சென்றனர். இதனை காருக்குள் உட்கார்ந்து கொண்டு கையை உள்ள விடாதீங்க, ஏம்மா இப்படி பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்க, தள்ளுங்கம்மா என அவர்கள் மனம் நோகும்படி கத்தியதும், பின்னர் அவர்கள் சென்ற பின்னர் வாங்கியவர்களை கிண்டலடித்து பேசியும் வீடியோ ஒன்றை தனது சமூக வலைதள பக்கத்தில் இர்ஃபான் பதிவிட்டிருக்கிறார். இது பலரையும் கோபமடையச் செய்த நிலையில் இணையவாசிகள் இர்ஃபானை வறுத்தெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் VJ பார்வதி இன்ஸ்டா ஸ்டோரியில் வீடியோ ஒன்றை பதிவிட்டார். அதில் இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, காருக்குள்ள இருந்துதான் இல்லாத மக்களுக்கு உதவி பண்ணுவாரு என கலாய்த்து பேசியுள்ளார். மேலும் மனைவியை பாதுகாக்கணும்னா ஏன் அவங்கள கூட்டிட்டு வந்தீங்க, இந்த புது பணக்காரங்க தொல்லை தாங்க முடியலடா சாமி எனவும் அவர்களின் புத்தி இது போன்ற நேரங்களில்தான் வெளியே வருவதாகவும் வறுத்தெடுத்துள்ளார். ரத்தன் டாட்டா ஏராளமான உதவிகளை செய்தும் வெளியே தெரியாமல் தான் பார்த்து கொண்டார் எனவும் அவர் வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார். ரம்ஜான் பண்டிகைக்கு ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன் என்ற கண்டென்ட்டோடு காரில் புறப்பட்ட இர்ஃபானுக்கு என்ன தல இந்த வாட்டி அடி கொஞ்சம் ஓவரோ என மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகின்றனர் இணையவாசிகள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.